நிறைய பேருக்கு hair ரொம்ப சொர சொரப்பாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக வந்து ஹேர் சாஃப்ட்னிங் ஸ்பா எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நமக்கு மாடலாக வந்திருக்கிறவங்க, நமக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கிறவங்க, அவங்க 25 வருஷம் முன்னாடி இந்த அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் சன் டிவியில் என் கூட கம்பேர் பண்ணவங்க.
இந்த வார அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் அனைவரின் மனதை கவரும் வண்ணம் சில இடங்களில் அலர்ஜி போல் வந்துள்ளது. இதற்கு ஏதாவது சிகிச்சை உள்ளதா?
நம்ம ஊருக்கு அது சரி வராது. ஏன்னா ரொம்ப டார்க் ஆகும். ஈவன் தோ ஸ்கின் வந்து நல்லா சாஃப்ட் ஆன
ஹலோ, வணக்கம்.
ஹாய் ஹாய், வணக்கம்.
Hi, nice to see you.
hi Pushpa, எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம்.
Hi to see, nice to see you. வணக்கம், வணக்கம். எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே hair கேர் பற்றி நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும்.
ஆமாம்,
அப்போ நான் இந்த வாட்டி ஹென்னாலாம் போட்டு I do lot of henna பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலராக. ஸ்மூத்னஸ் இல்லை, ஒரு எப்பவுமே ஒரு ரஃப், ஆமாம், சாஃப்டாக இல்லை.
சாஃப்டாக இல்லை. ஸோ வாஷிங் ரொம்ப முக்கியம் நமக்கு. ஸ்பா ட்ரீட்மெண்ட் மாதிரி செய்யும்போது நல்ல உங்களுடைய ஹேருக்கான உங்கள் ஸ்கால்ப்புக்கான ஷாம்புவை நான் தேர்வு பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஃபுல்லாக அவங்களுடைய ஹேரில் ஸ்கால்பில் படிகிற மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷால் நல்லா அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் ஹென்னா போட்டாலும் சம்டைம்ஸ் hair வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும், ஸ்கால்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ அவங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நல்ல கலரண்ட்டாக இருந்தாலும் ஹென்னா சம்டைம்ஸ் ரொம்ப ட்ரையிங்காக இருக்கலாம். Rednool Nangai வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் Beauty Therapist Vasundhara. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஹேருக்கு வந்து ஒரு சாஃப்ட்னிங் ட்ரீட்மெண்ட். நிறைய பேருக்கு hair ரொம்ப சொர சொரப்பாக இருக்குது, ரஃப்பாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக வந்து ஹேர் சாஃப்ட்னிங் ஸ்பா எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நமக்கு மாடலாக வந்திருக்கிறவங்க, நமக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கிறவங்க, அவங்க 25 வருஷம் முன்னாடி இந்த அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் சன் டிவியில் என் கூட கம்பேர் பண்ணவங்க. யாரும் இல்லை, உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகமாக இருக்கும். வாங்க.
அழகு சாதனங்களை பற்றி நாம் காணவிருக்கிறோம். சில இடங்களில் அலர்ஜி போல் வந்துள்ளது. இதற்கு ஏதாவது சிகிச்சை உள்ளதா? ராம், மயிலாப்பூர்லேருந்து கேள்வி. அடுத்த கடிதம். எனக்கு 15 வயது ஆகிறது. என் நிறம் ஓரளவுக்கு கருப்பாகத்தான் இருக்கும். மேலும் கருப்பாகி விடுகிறது.
நம்ம ஊருக்கு அது சரி வராது. ஏன்னா ரொம்ப டார்க் ஆகும். ஈவன் தோ ஸ்கின் வந்து நல்லா சாஃப்ட் ஆனாலும்.
ஹலோ, வணக்கம்.
ஹாய் ஹாய், வணக்கம்.
Hi, nice to see you.
hi Pushpa, எல்லாரையும் நீங்கள் பார்க்கலாம்.
Hi to see, nice to see you. வணக்கம், வணக்கம். எல்லாரையும் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஸ்பெஷலி வசுந்தரா, 25 வருஷம் அதுக்கப்புறம் உங்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் and very special, very excited.
ஓகே, thank you. ஏன்னா அவங்க வந்து நிறைய நேரம் நாங்கள் வந்து எல்லா டைம்லேயும் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்.
லெட்டர்ஸ் படிக்கிறது, ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு 25 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. இப்போது நாங்கள் வந்து இப்போ அவங்களுக்கு ஒரு மாடலாக எடுத்து செய்ய போகிறோம். என்ன செய்யலாம் அவங்களுக்கு?
ஸோ நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய லெட்டர்ஸ், கொஸ்டின்ஸ், எப்போவுமே hair கேர் பற்றி நமக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வரும்.
ஆமாம்.
அப்போ நான் இந்த வாட்டி ஹென்னாலாம் போட்டு I do lot of henna பண்ணிட்டு இருக்கேன் ரெகுலராக.
ஆ ஆ
ஆனால் ஒரு ஸ்மூத்னஸ் இல்லை, ஒரு எப்போவுமே ஒரு ரஃப், ஆமாம், சாஃப்டாக இல்லை.
சாஃப்டாக இல்லை.
ஸோ இந்த ஹேர் ஃபால் is always ரொம்ப ஒரு மாதிரி நிறைய இன்னும் சீரம் எல்லாம் போட வேண்டியிருக்கு, ஒரு நேச்சுரல் ஃபால் இல்லை.
இல்லை.
ஸோ அதுக்கு எப்படி நம்ம என்ன பண்ணலாம்? And I'm sure lot of viewers with career அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு.
ம். அவங்களுக்கும் ஆமாம் ஆமாம், டைம் இல்லை யாருக்கும்.
ஆமாம், எல்லாரும் பியூட்டி பார்லர் போகிறதுக்கு டைம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
என்ன பண்ணலாம்? செல்ஃப் கேர், ஆமாம், டிப்ஸு.
செல்ஃப் கேர் என்ன பண்ணலாம் பார்க்கலாமா?
Yes, absolutely.
First ஸ்டெப்பாக நான் அவங்களோட ஹேரை வாஷ் பண்ணிக்கிறேன்.
சரி.
ஸோ வாஷிங் ரொம்ப முக்கியம் நமக்கு ஸ்பா ட்ரீட்மெண்ட் மாதிரி செய்யும்பொழுது. நல்ல உங்களுடைய ஹேருக்கான உங்கள் ஸ்கேல்புக்கான ஷாம்புவை நான் தேர்வு பண்ணி எடுத்திருக்கேன். சில பேருக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும், அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் நரிஷிங்கான ஷாம்பூஸ் யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு ரொம்ப ஆயிலியாக இருக்கும், அவங்களுக்கு வந்து ஸோ டீக்ரீஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ இவங்களோட hair கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது, ஸ்கேல்பும் ட்ரையாக இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான ஷாம்பூ நான் எடுத்திருக்கேன். ட்ரை ஸ்கேல்ப் அண்ட் ட்ரை ஹேருக்கான ஷாம்பூ. ஷாம்புவே ரொம்ப வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது. அது ஷாம்பு பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணுவாங்க கிளைண்ட்ஸ்.
பட் ஹென்னா ட்ரை பண்ணும் சொல்கிறாங்களே, is it the truth or is அது மித்தா? அது இல்லை போஸ்ட் ஹென்னா?
ஏன்னா வந்து ஒரு நல்ல கலரண்ட், நல்ல கலர் கொடுக்கும்.
ஓகே. ம்.
அண்ட் சில பேருக்கு வந்து ஸ்ட்ரெயிட் ஹேராக, இப்போ உங்களை மாதிரி ஸ்ட்ரெயிட் ஹேராக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா தான் இருக்கும்.
ஆ,
ஆனால் curly ஹேராக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரஃப்பாக தெரியும். ஏன்னா அது வந்து கோர்ஸ் ஆக்கிடும் ஹென்னா.
ஓகே.
அதனால் curly hair உள்ளவங்க ஹென்னா போடணுன்னா அப்பப்போ இந்த மாதிரி ஸ்பா ட்ரீட்மெண்ட்ஸையும் எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது எப்படி கேர் எடுத்துப்பீங்க?
ஸோ நான் வந்து நீங்கள் நம்ம முதல்லலாம் டிஸ்கஸ் பண்ணி நீங்கள் உங்களோட சேனலில் நீங்கள் அது பாரம்பரியம் தரும் அழகு அதில் போட்டிருக்கீங்க தெரியுமா?
ஆ.
Egg, olive oil, hair mask, henna போட்ட அப்புறம் நான் அது ஒன்ஸ் ஆஃப்டர் the henna அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் அது போடுவேன், அந்த பேக் போடுவேன்.
ம் ம் ம். Okay
And wash it with a very simple herbal paraben free shampoo.
Okay.
And இது ஹீட் எல்லாம் போட மாட்டேன், just air dry.
Okay, Hair dry பண்ணுவேன்.
ஆமாம்,
ட்ரையர்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்க.
பண்ண மாட்டேன். இன்னும்
Okay, very good. அவங்களோட hair ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஒன்லி அந்த ரஃப்னஸ் மட்டும் அதை நம்ம சரி பண்ணலாம்.
அது அந்த ஹியூமிடிட்டின் அது காரணமாக என்ன தெரியல, எப்போ வந்தாலும் கொஞ்சம் ஃப்ரிஸ் ஜாஸ்தி ஆகிடுது.
ம் ம்
ஸோ இங்கே வந்தால் இப்போ ஒரு வெட்டிங்க்கு இல்லை எங்கேயாவது போகணும்னா நிறைய சீரம் ஒரு அந்த மாதிரி போட வேண்டியிருக்கு.
ம் போட வேண்டியிருக்கு.
சம்டைம்ஸ் ட்ராவல் இருக்கிறது டைம் அதுக்கு இருக்க மாட்டேங்குது. அண்ட் you end up ஒரு மாதிரி ரொம்ப ஃப்ரிஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஓ, ஃப்ரிஸியாக hair ரொம்ப ஃப்ரிஸியாக எப்போ நல்லா இருக்கணுமோ அப்போ தான் ஒரு மாதிரி இருக்கும் hair.
ஆமாம் ஆமாம், Bad hair day சொல்லுவாங்க இல்லையா?
Bad hair day. ஆமாம்.
ஆமாம்.
ஸோ ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க எல்லோரும் நினைப்பாங்க, என்ன ஏன் புஷ்பா போயிட்டாங்க இங்கேருந்து அப்படின்னு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அமெரிக்காவில் புஷ்பா?
ஸோ இப்போது 25 23 இயர்ஸ் ஆச்சு நான் அமெரிக்கா போய்.
ஆ
ஜஸ்ட் சர்க்கம்ஸ்டான்ஷியல் ஃபேமிலி சர்க்கம்ஸ்டான்சஸ் அங்கே போனேன்.
ஆ ஆ ஓகே
எங்கள் பிரதர்ஸ் அங்கே இருக்காங்க. ஸோ நானும் ஐ ரீலொகேட்டட் தேர். அங்கே இப்போது வந்து கண்டிப்பாக பியூட்டி இதுவும் பண்ணிகிட்டு இருக்கேன் சைடில், ஜஸ்ட் ஹெல்பிங் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி.
okay. Oh
ஸோ நானும் நம்ம உங்ககிட்ட படித்ததெல்லாம் just to keep in touch and அது மெமரியில் வச்சுக்கிறதுக்கு.
okay. Oh, very good.
அப்பார்ட் ஃப்ரம் that நான் ஐடியில் இப்போ வேலை பண்ணிகிட்ருக்கேன். யா.
Okay, good. புஷ்பாவோட ஸ்கால்பில் pH எப்படி இருக்குன்றதுக்கு செக் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் லோவாக தான் இருக்குது. அதாவது அவங்க ரொம்ப அசிடிக்காக இல்லை, ஆல்கலைனாக இருக்கிறதுனால இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி க்ரீம் அண்ட் கான்சன்ட்ரேட்டை நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போ நான் யூஸ் பண்ண போகிற க்ரீம் வந்து ட்ரை ஸ்கால்ப் ட்ரை hair அதுக்கான க்ரீம். hair வந்து திக்காக இருக்குது, அதனால் ஒரு 2-3 ஸ்கூப் நான் ஹேர்க்கான க்ரீம் எடுத்துக்கிறேன். ஸோ எண்ணெய் மட்டும்தான் நரிஷிங் திங்குன்னு கிடையாது, ஈவன் க்ரீம் கூட ரொம்ப நரிஷிங்காக இருக்கும். அதனால் அந்த க்ரீம் எடுத்துக்கிறேன். அவங்க ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால ஹைட்ரேட்டிங் கான்சன்ட்ரேட் அப்படின்னு ஒன்று அதோடு கலந்துக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியம். யாரோட ஸ்கேல்ப்பும் ஹேரும் எப்படி இருக்குன்றதை செக் பண்ணிவிட்டு ஒரு pH மீட்டரில் கூட செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த கான்சன்ட்ரேட்டையும் க்ரீமையும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வேணும்னா இன்னும் கொஞ்சம் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் அவங்க ஸ்கேல்பில் அப்ளை பண்ணி மசாஜ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஸ்பாவோட ஸ்பெஷாலிட்டியே இந்த க்ரீமும் இந்த கான்சன்ட்ரேட்டும் தான். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹேரும் ஷைனிங்காக இருக்கும், ஸ்கேல்ப்பும் க்ளீனாக இருக்கும். ஸோ ஃபுல்லாக அவங்களுடைய ஹேரில் ஸ்கேல்பில் படிகிற மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷால் நல்லா அதை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோ, என்ன ஃப்ரீக்வன்சி வசுந்தரா இதை அப்ளை பண்ணுறது இந்த அப்ளிகேஷன்?
இது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் கூட பண்ணலாம்.
ஆஹா.
ஏன்னா அது வந்து ரொம்ப மைல்டானது தான். டைம் இல்லாதவங்க ஒன்ஸ் இன் ஃபோர்ட் நைட் பண்ணலாம். ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்யலாம்.
ஓகே.
இது செய்யும்போது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். அதனால தான் அது பேரே ஸ்பா அப்படின்னு சொல்கிறோம். ஸ்பா அப்படின்னு சொன்னால் சானஸ் பியூரா அக்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது treatments using pure water. So நிறைய நீர் சத்து உள்ள இந்த க்ரீமும் கான்சன்ட்ரேட்டும் நமக்கு தேவை. அதனால தான் இந்த ஸ்பா சிகிச்சையை செய்கிறோம். நம்ம என்ன தான் ஹென்னா போட்டாலும் சம்டைம்ஸ் hair வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும், ஸ்கேல்ப் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ அவங்க முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு நல்ல கலரண்ட்டாக இருந்தாலும் ஹென்னா சம்டைம்ஸ் ரொம்ப ட்ரையிங்காக இருக்கலாம். அதனால் அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு அடிக்கடி நடு நடுவில் இந்த மாதிரி சிகிச்சையும் செஞ்சுக்கலாம். இது இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா ஆயில் தான் பெஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பா க்ரீம் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் நல்லா வந்து தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இல்லை ஆல்மண்ட் ஆயில், ஆலிவ் ஆயில் கூட கொஞ்சம் கலந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில நிறையா கேரியர் ஆயில்ஸ் எடுத்து லைட்டாக சூடுபடுத்திட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிரித்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ரெண்டு தான் ஆப்ஷன்ஸ். ஆயில் மசாஜ் ஒரு நல்ல ஆப்ஷன், இந்த மாதிரி க்ரீம் மசாஜ் இன்னொரு ஆப்ஷன். ஸோ முன்னெல்லாம் நமக்கு அவ்வளோவா க்ரீம் மசாஜ் பற்றி தெரியாது.
ம்ஹ்ம்.
பட் இப்போல்லாம் வந்து நிறைய பேருக்கு எண்ணெய் பிடிக்காதவங்களுக்கு இந்த க்ரீம் மசாஜை செய்யலாம். ஏன்னா சம்டைம்ஸ் ஸ்டிக்கியாக பிடிக்கல, அவங்களுக்கு வேலைக்கு போக வேண்டியிருக்கு. அந்த மாதிரி டைம்லலாம் வந்து அந்த ஆயிலினஸ் நிறைய யங் கேர்ள்ஸ்க்கு பிடிக்க மாட்டேன்றது. அதனாலேயே அவங்க எண்ணெய் வைக்காமல் இருந்து கடைசியில் hair லாஸ் இருக்குது. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்பா க்ரீம் அப்ளை பண்ணியாச்சு, பண்ணிகிட்ருக்கேன்.
எண்ணெய் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னா கொஞ்சம் ரெசிடியூவல் ஃபீலிங் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், போட்டாலும் இருக்கும்.
எவ்வளவு நம்ம ஷாம்பூ போட்டு இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் நீட்டாக ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போகும்போது ரொம்ப ஆயிலியாக இருந்தால் நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு.
ம்ஹ்ம்.
நிறைய கேர்ள்ஸ் அதனாலேயே அதை வந்து விட்டுடுறாங்க. அவங்க அம்மாக்கள்லாம் வந்து நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என் பொண்ணு எண்ணெயே வைக்க மாட்டேங்கிறா தலையில், அதனால் முடி ரொம்ப கொட்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான் சொல்லலாம். ஸோ எல்லாம் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்ததாக நான் வந்து மசாஜ் பண்ணுறேன். ரொம்ப ஜென்டலாக நீங்களே கூட இந்த மசாஜ் செஞ்சுக்கலாம்.
ம்.
இதில் ரொம்ப முக்கியமானது வந்து இந்த மசாஜ் தான். க்ரீம் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான். ஸோ நல்லா உங்கள் கை விரல்கள் உள்ளே போகிற மாதிரி நகங்கள் இல்லாமல் செய்யணும். நகங்களால் கீறக்கூடாது, ஸ்கால்பில் வந்து இதுவாகிடும், இன்ஃபெக்ஷன்ஸ் வந்துடும். அதனால் நகம் இல்லாமல் லைட்டாக மேலாக ஸ்பா மசாஜை செய்யலாம்.
இது வந்து ரிலாக்ஸிங், அப்புறம் இதுக்கும் அப்சார்ப்ஷனுக்கும் இல்லையா? அந்த hair.
ஆமாம், ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ரிலாக்ஸிங்காக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் hair வந்து ரொம்ப சாஃப்டாக மாறிடும்.
ஸ்கால்ப் வந்து க்ளீன் ஆகும் அண்ட் ஹைட்ரேட் ஆகும். ஏன்னா உங்களுக்கு ஸ்கால்பில் வந்து ஈரப்பதம் கம்மியாக இருக்கிறதுனால தான் இதை நம்ம செய்கிறோம். ஸோ இது கொஞ்ச நேரம் மசாஜ் கொடுத்துட்டே இருக்கலாம். இந்த மாதிரி பலவிதமான ஸ்ட்ரோக்ஸ் எல்லாம் செய்வோம். செஞ்சதுக்கப்புறம் நம்ம கொடுக்க போகிறது நானோ ஸ்டீம். நீங்கள் ஹென்னால என்ன கலந்து யூஸ் பண்ணுறீங்க? உங்கள் hair கலர் நல்லா இருக்குது. ஸோ பீட்ரூட் எதாவது போடுவீங்களா?
ஆமாம், பீட்ரூட் ஜூஸ் போடுவேன் ஃபார் the tie to கொஞ்சம் கூட இன்டென்ஸாக வரத்துக்கு.
okay ஓகே.
ஸோ இந்த ஸ்பா ட்ரீட்மெண்ட் ஹேர் ஃபாலும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவும் இல்லையா?
ஆமாம்.
வாவ், ரொம்ப நல்லா இருக்கு.
ரிலாக்ஸிங்காக இருக்கா உங்களுக்கு?
வெரி ரொம்ப கஷ்டப்பட்டு நான் கண்ணை முழிச்சிட்டு இருக்கேன் போது. Very nice and relaxing. இந்த ஸ்டீமிங்னால என்ன அட்வான்டேஜ்? இது வந்து அப்சார்ப்ஷனா இல்லை அந்த hair?
யா, இது ஆக்சுவலி நானோ ஸ்டீம் அப்படின்னு சொல்கிறோம். இதை முடிச்சுட்டு நான் சொல்கிறேன். இப்போ நம்ம செஞ்சது வந்து நானோ ஸ்டீம். இதில் வந்து ஹைட்ரேஷன். ஸோ தண்ணியில் இருக்கிற நானோ பார்ட்டிகல்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன் ஆக்சிஜனை வெளியே கொண்டு வந்து உங்கள் ஸ்கேல்பை நல்லா ஹைட்ரேட் பண்ணுறதுக்காக செய்யுது. ஸோ சூடே இருக்காது, கூலாக இருக்கும். அட் the same time ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ இந்த நானோ ஸ்டீம் கொடுத்து கொஞ்சம் நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணலாம்.
இப்போ நம்ம நானோ ஸ்டீம் இல்லாத இஃப் இந்த hair கேர் செஞ்சதும் டவல், ஹாட் டவல் back மாதிரி போடலாமா?
ஹாட் டவல் நல்லாயிருக்கும். ஆமாம், ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் செய்யும்போது ஆயில் மசாஜ் லைட்டாக அந்த ஆயிலில் ஹீட் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு பதிலாக நானோ ஸ்டீமுக்கு பதிலாக ஹாட் டவல் எடுத்து தலையில் கட்டலாம்.
ம் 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 ஓகே.
ஸோ அந்த மாதிரி கட்டிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். So always there is another option இல்லை, இது இல்லைன்னா அதுன்ற ஆப்ஷன் எல்லாத்துலேயுமே இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம செய்யக்கூடிய சிகிச்சைகளை நீங்களே வந்து அது ஈஸியாகவும் செஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டவலில் வந்து நல்லா ஹாட் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே தலையில் கட்டி கொஞ்ச நேரம் அந்த சூடெல்லாம் இறங்குற வரையில் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேரை வாஷ் பண்ணலாம். கடைசியாக ஹேர் வாஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போவே ஹேர் ரொம்ப சாஃப்டாக இருக்குது தொட்டு பார்க்குறதுக்கு. இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப சாஃப்டாக, அது லைட்டாக ஃபீல் பண்ணுறேன்.
யா,
அந்த இச்சி ஃபீலிங் இல்லை, இந்த ஸ்கேல்ப் ட்ரைனஸ்னால அந்த இச்சி ஃபீலிங்கில் நல்லா ஃபீலாக இருக்கு.
ஸ்கேல்பில். Okay okay.
Very nice feeling.
Oh, very good. அந்த காலத்துல எல்லாம் யாராவது பாட்டி, சித்தி யாராவது நம்ம தலையில் எண்ணெய் வச்சு வாஷ் பண்ணி விடுவாங்க. What a luxury அது இல்லை? அந்த மாதிரி ஒரு லக்ஸரி தான் இந்த ஸ்பான்னு சொல்லலாம். நீங்களும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கல்ல?
ஆமாம், எஸ், வீட்டில் ஆமாம், பாட்டி ஆமாம்,
வீட்டில் அம்மா அப்பா எண்ணெய் வச்சு தலைக்கு வாஷ் பண்ணுறதுன்றது.
அதுக்கப்புறம் இந்த சாம்பிராணி போடுறது,
ஆமாம்
அதெல்லாம் நிஜம் எவ்ரிடே ஸ்பா மாதிரி இருந்தது அப்போல்லாம்.
ஆமாம்
இப்போ it is a spa right now.
ஆமாம் ஆமாம்.
இப்போல்லாம் ஒரு ட்ரீட் தான் அது.
ஹேர் வாஷ் பண்ணியாச்சு, நல்லா டவல் ட்ரையும் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக ட்ரையர் யூஸ் பண்ண போகிறோம். அது ட்ரையர் ஆப்ஷனல், வேணும்னா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஜஸ்ட் டவல் ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம். கொஞ்சமாக ட்ரை பண்ணிவிட்டு பார்க்கலாம்.
வாவ், என்ன டிஃப்ரென்ஸு, ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸாக இருக்கு.
இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து இது ஏர் ட்ரையர். ஹேர் ட்ரையர் போக ஏர் dryer.
Air dry
So ஏர் தான் ட்ரை ஆகி உங்களுடைய ஹேருடைய இதை மாற்றும். அதனால் எந்த விதமான டேமேஜும் இருக்காது ஹேருக்கு. இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன்.
என்னுடைய hair பார்க்கும்போது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் ஃபுல்லாக கூட ட்ரை பண்ணல, சும்மா லைட்டாக தான் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது hair. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க புஷ்பா?
ரொம்ப நல்லா இருக்கு.
ம், okay,
Very very soft and very light feeling.
yeah
அந்த லைட் ஃபீலிங் அண்ட் அந்த ஃப்ரிஸி ஃபீலிங் இல்லை.
yeah, thank you.
Very very nice. Absolute treat.
So இந்த மாதிரி ஹேரில் ஃப்ரிஸினஸ், ரஃப்னஸ்லாம் இருந்தால் நீங்கள் ஆயில் மசாஜ் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஹேர் ஸ்பா எடுத்துக்கலாம். ஸோ ஹேர் ஸ்பா ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.